Aindham Tamizhar Sangam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். CBCIDயிலேருந்து ஒரு அறிக்கை வெளியாயிருக்கு. அது என்னதுன்றதை நம்ம பார்த்துடலாம்.
கள்ளக்குறிச்சி பள்ளி மாணவி மரணமடைந்த வழக்கு தொடர்பாக தனிநபரோ அல்லது நிறுவனமோ புலன் விசாரணையில் ஈடுபட்டால் அவர்களுக்கு எதிராக சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என CBCID போலீசார் தெரிவித்துள்ளனர்.
சமூக ஊடகங்கள்ல, பத்திரிகை மற்றும் இந்த காட்சி ஊடகங்கள்ல இவர்களுடைய சொந்த கருத்தையோ அல்லது இது தொடர்பாக காணொலி காட்சிகள் அல்லது அறிக்கைகள் இது வாயிலாக அவர்களாகவே ஒரு புலன் விசாரணை நடவடிக்கையில் வந்து ஈடுபடக்கூடாது. இது வந்து சிபிசிஐடியினுடைய புலனாய்வு விசாரணையை பாதிக்கும் வகையில் அமைவதாகவும் சுட்டிக்காட்டி இந்த அறிக்கை வெளியிட்டிருக்கிறது.
இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் ஆர்டிகல் 19, இதை இவங்க கேள்விப்பட்டது இல்லையோ? ஆர்டிகல் 19 என்ன சொல்லுதுன்னா, everyone has the right to freedom of opinion and expression. This right includes freedom to hold opinions without interference and to seek, receive and impart information and ideas through any medias and regardless of frontiers. அதாவது கருத்து சுதந்திரம் என்பது அனைவருக்கும் உள்ளது. நம் கருத்துக்களை எந்த ஒரு ஊடகங்கள் மூலமாகவும் தெரிவிக்கலாம். இப்படி இருக்கும்போது நம்ம பேசக்கூடாதுன்னு இவங்க எப்படி சொல்லலாம்? வதந்திகளையோ பொய் செய்திகளையோ பரப்புனா இவங்க நடவடிக்கை எடுக்கலாம். ஆனா அப்படி இவங்க நடவடிக்கை எடுத்த மாதிரியும் தெரியல. எடுத்துக்காட்டுக்கு இப்ப பொய் செய்தின்னு பார்த்தோம்னா, சைலேந்திர பாபு அவர்கள் எந்த ஒரு விசாரணையும் செய்யாம பள்ளி மேல தவறு இல்லைன்னு சொன்னார். ஒரு பள்ளி வளாகத்துல எந்த ஒரு சம்பவம் நடந்தாலும் அதுக்கு அந்த பள்ளி தான் பொறுப்புன்றது இவருக்கு தெரியாதா என்ன?
ஸோ எந்த விதமான ஆதாரங்களும் இல்லாமல், எந்த காரணமும் இல்லாமல் போராடுகிறார்கள் என்பதற்காக ஆசிரியர் பெருமக்களை எல்லாம் கைது செய்ய முடியாது. போராடுகிறார்கள் என்பதற்காக ஆசிரியர் பெருமக்களை எல்லாம் கைது செய்ய முடியாது. அதற்கான முகாந்திரம் தேவைப்படுகிறது.
இது ஒரு விதமான பொய் செய்தி, இதுக்கு நடவடிக்கை எடுத்திருக்கலாம். இல்ல நம்ம சவுக்கு சங்கர் இவர் பாத்தீங்கன்னா எந்த ஒரு ஆதாரமுமே இல்லாம இது ஒரு தற்கொலைன்னு சொல்லியிருப்பார்.
தற்கொலைன்றது முடிவுக்கு வந்துட்டாரு சவுக்கு.
நான் முடிவுக்கு வந்துட்டேன்.
தற்கொலை தான். அடுத்து புலனாய்வு ரிப்போர்ட்டு அதெல்லாம் நம்ம அதுக்காக
அது அவங்க பண்ணுவாங்கங்க. நீங்க சொல்றீங்கல்ல, இப்ப பொதுமக்கள் நீங்கன்னா நீங்க இல்ல சொல்றாங்கல்ல, இது கொலை தான், வன்முறை அப்படிலாம் சொல்றாங்கல்ல. நீங்க அந்த தீர்க்கமான முடிவுக்கு வரும்போது நான் ஃபீல்டில் இறங்கி இன்வெஸ்டிகேட் பண்ண நான் ஒரு முடிவுக்கு வரக்கூடாதா?
தற்கொலைன்றது முடிவுக்கு வந்துட்டாரு சவுக்கு.
நான் முடிவுக்கு வந்துட்டேன்.
தற்கொலை தான்.
இந்த மரணத்துல மட்டும் இல்ல, சுவாதி கொலை வழக்குல இவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா?
He suffering from guilt. புரியுதா? ஒரு ஆத்திரத்தில் ஒரு சம்பவத்தை செஞ்சுட்டான். செஞ்ச பிறகு அந்த கழுத்தை அறுத்துக்கிறது முயற்சினா he want to tie இல்லையா? ஸோ தொடர்ந்து இதே மாதிரியான மனநிலை இருக்கும்போது இதன் காரணமாக அவன் தற்கொலை செய்து கொண்டான் அப்படின்றது தான் வந்து இந்த புலனாய்வுல தெரிய வந்த விஷயங்கள். நான் இதை நம்புறேன்.
இவர் காசு வாங்கிட்டாருன்னா போதும், கொலைய தற்கொலைன்னு சொல்லி பேசுவார், அப்பாவி நிரபராதிய குற்றவாளின்னு சொல்லுவார். இவர் மேல நீங்க நடவடிக்கை எடுத்திருக்கலாம். சரி, அதுவும் இல்லைன்னா இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் தினமும் மாணவ மாணவிகள் தற்கொலை செய்தியாவே போட்டுட்டு வராங்க. அது எப்படி ஒரு மாணவி இறந்து கொஞ்ச நாளையே ஒரு 4-5 மாணவ மாணவிகள் தற்கொலை பண்ணிக்கிறாங்க? தமிழ்நாட்டில் ஒரு நாளைக்கு சராசரியா 36 பேர்கிட்ட தற்கொலை பண்ணிக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அதுல பள்ளி மாணவ மாணவிகளும் அடங்குவாங்க. அப்படி இருக்கும்போது இத்தனை நாள் இந்த மாதிரியான தற்கொலை செய்தியெல்லாம் காமிக்காம இந்த மாணவி இறந்ததுக்கு அப்புறம் காமிக்கிறாங்க. இந்த கள்ளக்குறிச்சி மாணவியோட மர்ம மரணத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா எல்லா செய்தி ஊடகங்கள்லையும் தினம் தினம் மாணவிகளின் தற்கொலை சம்பந்தப்பட்ட செய்தியாவே போட்டு வராங்க. அப்ப மக்கள் மனதுல இது தற்கொலை தான்னு உளவியல் ரீதியான தாக்கத்தை ஏற்படுத்துறாங்களா?
முதல்ல இந்த மாணவி தற்கொலை பண்ணிக்கிட்டாங்கன்னு இவங்க எந்த ஆதாரத்தை வச்சு சொல்றாங்க? அதனால இவங்க மேலனாச்சும் நீங்க நடவடிக்கை எடுத்துருக்கலாம். அதுக்கப்புறம் இந்த பரிதாபங்கள், மாணவியின் மரணம் கொலைதான்னு மக்கள் அனைவரும் பேசிக்கிட்டு இருக்க இந்த நிலையில இவங்க தற்கொலைகள் பற்றின விழிப்புணர்வு காணொலியை வெளியிடுறாங்க. ஏன் இந்த நேரத்தில் தான் அவங்க வெளியிடணுமா என்ன? அப்ப இவங்களும் இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் மாதிரி இது தற்கொலை தான்னு மக்கள் மனசுல பதிய வைக்கிறதுக்காக தான் இந்த விஷயங்கள்லாம் செய்யறாங்களா?
சூசைட் நோட்டா? சூசைட் நோட்டு. நீங்க வா, வாமா, நீ ஏமா போய் சாவணும்? சூசைட் பண்ற அளவுக்கு முடிவு எடுத்துட்டீங்கன்னா கால்ல கிடக்கிறத கலட்டி ஒரு 5 அடி சப்பு சப்பு சப்புன்னு எல்லாரும் முன்னாடி வச்சிருந்தீங்கன்னா என்னன்னு நாங்கெல்லாம் வந்து கேட்போம்ல. நீ ஏமா போய் சாவணும்?
நெட்ஃபிளிக்ஸ் கிட்ட பணம் வாங்கிட்டு அவங்க சொல்றதெல்லாம் ப்ரொமோட் பண்ற இவங்க இதுக்கும் பணம் வாங்கிட்டு தான் ப்ரொமோட் பண்ணியிருக்காங்களோ? இப்போ நான் சொன்ன எல்லாருமே ஆதாரமற்ற செய்திகளை பரப்புனவங்க, பொய்யான செய்திகளை மக்கள் மனசுல திணிச்சவங்க. இவங்க மேலெல்லாம் காவல்துறை நடவடிக்கை எடுக்கலன்னா என்ன அர்த்தம்? அப்ப இவங்களை மறைமுகமா ஆதரிக்கிறாங்களா? ஏன் இந்த CBCID விட்ட அறிக்கையிலேயே நமக்கு பல சந்தேகங்கள் இருக்கு. பாருங்க, இந்த அறிக்கையில தேதி இல்லை, தமிழ்நாடு அரசோட லோகோ இல்லை, ஏன் அவங்களோட சைன் கூட இல்லை, ப்ரெஸ் மீட்ல கூட எதுவுமே சொல்லலை. இதை குறித்து CBCID கிட்ட தொடர்பு கொண்டு கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்லை எல்லா டிவி சேனல்களையுமே ஒரிஜினல் காப்பியை தான் பப்ளிஷ் பண்ணாங்க, அந்த சைன் போட்ட சீல் போட்ட ஒரிஜினல் காப்பியை உங்களுக்கு எங்களால் தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, இவங்க சொன்ன மாதிரி செய்தி சேனல்களில் போட்டிருக்காங்களான்னு போய் பார்த்தோம். எந்த செய்தி சேனல்கள்லையுமே சைன் சீல் வச்ச அஃபிஷியல் நோட்டீஸை காமிக்கல. அது எப்படி சைனும் இல்லை சீலும் இல்லை, வெறும் வெத்து பேப்பரில் எழுதி எப்படி ஒரு அறிக்கையை விடுறாங்க? யூடியூப் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறதுனால இவங்களோட புலன் விசாரணை பாதிக்கப்படுதான். அது எப்படி பாதிக்கப்படும்? இவங்களுடைய இன்வெஸ்டிகேஷன் சரியான பாதையில் போயிருந்தா நம்ம ஏன் சமூக வலைத்தளத்தில் இன்வெஸ்டிகேட் பண்ண போகிறோம்? பொதுவாக ஒரு கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ண போறாங்கன்னா அந்த வழக்கோட பின்னணியை பார்ப்பாங்க. அப்புறம் இறந்தவருடைய உறவினர்கள், நண்பர்கள் இவங்களுடைய சந்தேகங்கள்லாம் கேட்பாங்க. அப்படி இருக்கும்போது ஸ்ரீமதியோட அம்மா இது நரபலிதான்னு சந்தேகிச்சிருக்காங்க. ஏன் அந்த கோணத்தில் விசாரணையை ஆரம்பிக்கல? இப்போ பார்த்தோன்னா அந்த சக்தி இன்டர்நேஷனல் ஸ்கூல்லையே இதுக்கு முன்னாடி பல மரணங்கள் நடந்திருக்கு. அந்த மரணங்களும் நரபலி கொடுக்கக்கூடிய நாட்களில் தான் நடந்திருக்கு. அதாவது பௌர்ணமி, அமாவாசை, அஷ்டமியை மையப்படுத்திய நாட்கள்.
சின்னசேலம் ஒன்றியம் நாகக்குப்பம் கிராமத்தைச் சேர்ந்த ராஜா 8ஆம் வகுப்பு படித்த மாணவன் கழிவறையிலே வந்து அடித்து போட்டிருக்காங்க. அப்போ போட்டிருக்கும்போது அந்த அப்போ 2004 ஜூன் மாதம் 27ஆம் தேதி.
2004 ஜூன் 27 இந்த நாளுமே அஷ்டமிக்கு அடுத்த நாள் தான் வந்திருக்கு. அதாவது அஷ்டமியை மையப்படுத்திய நாள். 7ஆம் வகுப்பு மாணவன், ஆனா அவன் இறந்த தேதியை அடிச்சிருக்காங்க. சம்பவம் நடந்தது ஜூன் மாதம் போட்டிருந்தா கூட இந்த அடிச்ச இடத்த நம்ம கொஞ்சம் உற்று பார்த்தோம்னா 25/7, அதாவது ஜூலை 25ஆம் தேதி அந்த நாள் தான் அஷ்டமியும் வருது. மேலும் அந்த பள்ளியில 4 வயது சிறுமி பிரதிஷாவும் இறந்திருக்காங்க. இந்த சிறுமி இறந்த தேதியும் அஷ்டமி அன்று தான். சரி, இந்த பள்ளியில தான் இந்த மாதிரியான மரணங்கள் நடந்திருக்குன்னு பார்த்தோம்னா மற்ற பள்ளி கல்லூரிகளில் நடந்த மர்ம மரணங்களும் இதே மாதிரி தேதிகள்ல நடந்திருக்கு.
அதுவும் இந்த கும்பகோணத்துல கிருஷ்ணா இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல்ல நடந்த தீ விபத்துல 94 குழந்தைகள் இறந்தாங்க. அந்த மரணம் கூட இந்த நரபலி கொடுக்கக்கூடிய நாள்ல தான் நடந்திருக்கு. அந்த கும்பகோண தீ விபத்து நடந்த நாளையே இந்த சக்தி இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல செவர் இடிஞ்சு விழுந்திருக்கு. பல மாணவர்களுக்கு பலத்த அடிபட்டிருக்கு. ஆனா இதுல யாருமே இறக்காதனால அன்னைக்கு இந்த செய்தியை யாரும் பேசல. ஜூலை 25, 2012 தாம்பரத்துல பள்ளி வேன் ஓட்டையிலிருந்து கீழே விழுந்த 6 வயது சிறுமி உயிரிழந்தார். இந்த சம்பவமும் அரை அமாவாசை, அதாவது அஷ்டமிக்கு முதல் நாள் தான் நடந்திருக்கு. ஜனவரி 18, 2018 பெரம்பூரில் தனியார் பள்ளி மாணவன் உயிரிழந்த சம்பவம். இந்த சம்பவமும் அமாவாசைக்கு அடுத்த நாள் தான் நடந்திருக்கு. ஜூன் 14, 2022 முதல் நாள் பள்ளிக்கு சென்ற மாணவி திடீர் உயிரிழப்பு. இந்த சம்பவமும் பௌர்ணமி அன்னைக்கு தான் நடந்திருக்கு. ஜனவரி 24, 2016 3 girls committed suicide in Tamil Nadu, blaming college high fees. இந்த சம்பவத்தை நம்ம எல்லாருமே கேட்டிருப்போம். 3 பெண்கள் கிணற்றில் விழுந்து தற்கொலை செய்ததா. ஆனா இந்த சம்பவமும் பௌர்ணமி அன்னைக்கு தான் நடந்திருக்கு. லாவண்யா அவர்களின் மரணம். இந்த மைக்கேல் பட்டி லாவண்யா அவர்களின் மரணத்தை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா அவர்களுடைய மரணமும் கூட பௌர்ணமிக்கு அடுத்த நாள் தான் நடந்திருக்கு. ஜனவரி 19, 2022 Velammal matriculation higher secondary school பள்ளி மாணவி ஹாஸ்டல்ல இருந்து காணாம போயிருக்காங்க. அடுத்த நாள் ரயில்வே ஸ்டேஷன்ல இறந்து கடந்திருக்காங்க. இந்த சம்பவம் நடந்த நாள் ஆகஸ்ட் 18, 2016, அதாவது பௌர்ணமி அன்னைக்கு. அடுத்து அதே வேலம்மாள் பள்ளி 16 வயது மாணவி இறந்திருக்காங்க. சம்பவம் நடந்த நாள் நவம்பர் 20, 2010. இதுவும் பௌர்ணமிக்கு முதல் நாள் தான். சரி, SRM யூனிவர்சிட்டியில பார்ப்போம். பிப்ரவரி 22, 2020 ஆயுஷி ராணான்றவங்க இறந்துருக்காங்க. இவங்க இருந்த நாளும் அமாவாசைக்கு முதல் நாள் தான். அதே போல 2019 2 பேர் ஒரே மாதத்துல இறந்திருக்காங்க. ஒரே மாதம் மட்டும் இல்ல, ஒரே தேதியில. அனுப்பிரியா, அனித் சௌத்ரி, மே 27, 2019. இந்த நாளும் அஷ்டமிக்கு அடுத்த நாள் தான். இந்த மரணங்களுக்கெல்லாம் உள்ள ஒரே ஒரு ஒற்றுமை, எல்லா மரணங்களும் நரபலி கொடுக்கும் நாட்கள்ல மட்டும்தான் நடந்திருக்கு. இது நரபலிதான்றதுக்கு இவ்வளவு ஆதாரங்கள் இருக்கும் நிலையில ஏன் CBCID இந்த கோணத்துல யோசிக்கல? ஒருவேளை உங்களுக்கு இந்த ஆதாரங்கள்லாம் கிடைக்கலையோ? ஆதாரங்கள் எதுவும் கிடைச்சா CBCIDக்கு தனிப்பட்ட முறையில் அனுப்ப சொல்லியிருக்காங்க. சரி, இந்த ஆதாரங்கள்லாம் மக்கள் முன்னிலையில CBCIDக்கு இப்போ வழங்குறோம். எதுக்காக பொதுவெளியில இந்த ஆதாரங்களை வெளியிடுறோம்னா, இந்த ஆதாரங்களை தனிப்பட்ட முறையில CBCIDக்கு கொடுத்தா இதை அவங்க மூடி மறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் பொதுவெளியில வெளியிடுறோம். இதை பார்த்துட்டு இருக்க மக்களாகிய நீங்கள் இதை அனைவருக்குமே பகிருங்க. மனித உரிமை ஆணையம், சமூக ஆர்வலர்கள், குழந்தைகள் நல வாரியம் இவங்க உட்பட எல்லாருக்குமே இது சென்று சேரணும். இவங்க நாச்சு இதை பத்தி வாய் திறக்கிறாங்களா இல்லையான்னு பார்ப்போம். இந்த விழியத்தை பார்க்குற எல்லாருமே இந்த விழியத்தை பதிவிறக்கம் செஞ்சுக்கலாம். உங்களுடைய தனிப்பட்ட சமூக வலைத்தளத்திலையும் இந்த விழியத்தை போஸ்ட் பண்ணலாம். எவ்வளவுக்கு எவ்வளவு இந்த விழியம் மக்களுக்கு சென்றடைதோ அவ்வளவுக்கு அவ்வளவு விரைவில் நீதி கிடைக்கும். இந்த கேஸ்ல உள்ள குற்றவாளிகள் யாருன்னு நினைக்கிறீங்க? பள்ளி தாளாளர், செயலாளர், மேக்ஸ் டீச்சர், கெமிஸ்ட்ரி டீச்சர் இவங்க எல்லாம் தான் நினைக்கிறீங்களா?
அதுதான் இல்லை, நமக்கே அதிர்ச்சியூட்டும் விதத்துல பல முக்கிய புள்ளிகளும் குற்றவாளிகளா நிற்கிறாங்க. சரி, யார் யாருன்றதை ஆரம்பத்திலிருந்து பார்த்துடலாம் வாங்க. முதல்ல பள்ளியில் இருக்க வாட்ச்மேன். அந்த வாட்ச்மேனுக்கு கண்டிப்பாக அங்கே என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சிருக்கும். அப்படி இருக்கும்போது இன்னும் ஏன் அவரை கைது பண்ணலை? இப்போ அவர் தலைமறைவா எங்கே இருக்காரு? அடுத்து தாளாளர், செயலாளர் அவர்களுடைய மகன்கள் மாணவிய மருத்துவமனை கூட்டு வர வரையும் அவங்க இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ அவங்க எங்க இருக்காங்கன்னு யாருக்குமே தெரியாது. அடுத்து சமூக வலைத்தளத்தில் இருக்க ஒரு சில ஊடகங்கள், சமூக வலைத்தளம் மூலயமா தான் இந்த கேஸ் எல்லாருக்கும் பரவுச்சுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த சமூக வலைத்தளத்திலையும் நம்ம திசை திருப்பும் விதமாக பல ஊடகங்கள் செயல்பட்டு இருக்கு. ஏற்கனவே சவுக்கு சங்கர் பரிதாபங்கள் பற்றிலாம் நம்ம பார்த்துருந்தோம். ஆனால் இந்த நக்கீரன் சேனலை கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்ப்போமே. நக்கீரன்ல இருந்து பல உண்மைகளை வெளிக்கொண்டு வராங்க. நல்லா கூர்மையாக கவனிச்சோன்னா எந்த ஒரு இடத்துலையுமே திமுகவை குறை சொல்லியிருக்க மாட்டாங்க. அவங்க திமுக கட்சி தான் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இதில் என்ன ஒரு சந்தேகம்னா, இந்த பள்ளி பிஜேபி RSS உடைய பள்ளி. இந்த பள்ளியில ஏற்கனவே பல மர்ம மரணங்கள் நடந்திருக்கு. அந்த மரணங்கள்ல வெறும் பெண்கள் மட்டுமே இறந்திருந்தா இது ஒரு ரேப் அண்ட் மர்டர்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஆனா ஆண்களும் இறந்திருக்காங்க, பெண்களும் இறந்திருக்காங்க, ஏன் பச்சிளம் குழந்தைகளும் இறந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது இது வெறும் ரேப் அண்ட் மர்டரா நம்ம கடந்து போயிட முடியாது. நம்ம நரபலிதான் முன் வச்ச ஆதாரத்தை 50 லட்சம் பேர்கிட்ட பார்த்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த யூடியூப் சேனல்கள்லாம் இதை பார்த்துருக்க மாட்டாங்களா என்ன? அப்படி பார்த்தும் கூட ஏன் இந்த பாயிண்ட் ஆஃப் வியூல யோசிக்காம கடந்து போயிருக்காங்க? அப்ப இந்த கேஸை சரியான பாதையில போக விடாம திசை திருப்புறதுக்காக தான் இவங்க இப்படி பேசுறாங்களா? அதுக்கப்புறம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள், இவங்க தான் முக்கியமான குற்றவாளிகள். இந்த சிசிடிவி காட்சிகள்லாம் யாரு கொடுத்தாங்கன்னு இவங்களுக்கு தெரியாதான். ஆனா அந்த காட்சிகளை இவங்க தான் முதல் முதல்ல வெளியிடுவாங்களாம். எப்படி இவங்களுக்கு கிடைச்சது? அப்பனா அந்த சிசிடிவி காட்சிகளை வெளியிடுறவங்களுக்கும் இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களுக்கும் தொடர்பு இருக்கு. திட்டமிட்டே தான் ரெண்டு பேரும் சேர்ந்தே தான் இந்த மாதிரி காட்சிகளை வெளியிடுறாங்க. இந்த மீடியாக்களுக்கும் மேல ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க தான் காவல்துறை. ஆரம்பத்திலிருந்தே காவல்துறை இதை மூடி மறைக்கவே பார்த்துருக்காங்க. அதாவது இது வெறும் தற்கொலை தான் சொல்லிக்கிட்டே வந்திருக்காங்க. அதே போல இந்த சிசிடிவி காட்சிகளை வெளியிட்டவங்க யாரு அப்படின்ற ஒரு கேள்வியை எழுப்புனதே இல்லை. மொத்த சிசிடிவி காட்சிகளும் இவங்க கண்ட்ரோலில் தான் இருக்கு. இவங்களோட கையை மீறி அந்த சிசிடிவி காட்சிகள் வெளியே போயிருக்குமா? அது மட்டும் இல்லை, இந்த கலவரம் நடக்க போகுதுன்னு தெரிஞ்சும் காவல்துறையினர் அதை ஏன் தடுக்கலை? பள்ளிகளுக்குள்ள உள்ள ஆதாரங்களை அழிக்கும் வரை இவங்க ஏன் வேடிக்கை பார்த்தாங்க? ஏன் இந்த கள்ளக்குறிச்சி மாணவி இறந்த முதல் நாள்லயே அந்த பள்ளி தாளாளரையும் செயலாளரையும் கைது பண்ணியிருந்தா இப்படிப்பட்ட போராட்டமே நடந்திருக்காது. சரி, இவங்க தான் இப்படின்னா இவங்களுக்கு மேலே இருக்க தலைவர்களும் இதை மறைக்க பார்க்குறாங்களே, அது ஏன்? இந்த துக்க சம்பவம் நடந்து ஒரு வாரம் கூட ஆகல, தமிழக முதல்வர் ஸ்டாலினும் பிரதமர் மோடியும் சேர்ந்து செஸ் திருவிழா நடத்துகிறாங்க. அவங்க முகத்தில் கொஞ்சம் கூட கவலை இல்லை. நீட் அனிதா அவர்கள் இறந்தப்ப ஸ்டாலின் அவர்கள் தமிழக அரசை கையாலாகாத அரசுன்னு சொன்னார்.
எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த சாவுக்கு, இந்த கொடுமையான இந்த தற்கொலைக்கு நிச்சயமாக குறிப்பாக மாநிலத்தில் இருக்கக்கூடிய கையாலாகாத குதிரை பேர ஆட்சி இதற்கு பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இது அரசு அரசாக இருந்தால் சொல்லலாம், இது அரசு அரசாகவே இல்லை, அதனால எதையும் எதிர்பார்க்க முடியாது.
ஆனால் இந்த கள்ளக்குறிச்சி மாணவி இறந்ததுக்கு நேரில் கூட போய் பார்க்கலனா பார்த்துக்கோங்களேன். அப்புறம் பாரதிய ஜனதா கட்சி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி லாவண்யா அவர்கள் இறந்தப்ப அவங்க படித்த பள்ளியை எதிர்த்து பல போராட்டங்களை முன்னெடுத்தாங்க. ஹிந்து மாணவிக்கு நடந்த கொடுமை, ஹிந்து மாணவிக்கு நடந்த அநியாயம் அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் இவங்க சொல்ற அதே ஹிந்து பெண் கள்ளக்குறிச்சி மாணவி அவங்க இறந்ததுக்கு எந்த ஒரு போராட்டமுமே பண்ணல.
அதெல்லாம் கிறிஸ்தவர்கள்ங்கிறதுனால நீங்க போனீங்க. லாவண்யா ஹிந்து குழந்தைங்கனால அனாதை நினைக்கிறீங்க. ஹிந்து விரோதிகளே, சமூக விரோத தீய சக்தி இந்த முழு அரசாங்கம் நான்.
சரி, ஆளுங்கட்சி தான் எப்படி இருக்குன்னா எதிர்கட்சியை போய் பார்த்தோன்னா அது இன்னமும் அமைதியாக தான் இருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்களும் எந்த ஒரு குரலுமே கொடுக்கல. அப்புறம் நாம் தமிழர் கட்சி, இவங்க ஆட்சி அதிகாரத்தில் இல்லைன்னா கூட லட்சக்கணக்கான மக்களின் ஆதரவு இவங்களுக்கு இருக்கு. ஆனா இவங்களோ கொரோனா பரிசோதனை ஊசி, குறிஞ்சாங்குளம் இந்த பிரச்சனையெல்லாம் எப்படிலாம் கடந்து போனாங்களோ அதே போல இந்த கள்ளக்குறிச்சி மாணவி சம்பவத்தையும் ஒரே வாரத்துல கடந்து போயிட்டாங்க. இதுல இருந்து நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, வெளியே இருந்து பார்க்கும்போது ஒரு கட்சியை இன்னொரு கட்சியை எதிர்க்கிற மாதிரி இருந்தாலும் இந்த மாதிரியான சம்பவம் நடக்கும் போதெல்லாம் எல்லா கட்சியும் அமைதி காக்குது. அப்ப இவங்களுக்கு மேல யாரும் இவங்களை கட்டுப்படுத்திட்டு இருக்காங்களா? ஜெயலலிதா அவர்களின் மரணம், பெனிக்ஸ் ஜெயராஜ் அவர்களின் மரணம், சுவாதி ராம்குமார் அவர்களின் மரணம், சித்ரா அவர்களின் மரணம், இந்த வரிசையில கள்ளக்குறிச்சி மாணவியின் மரணம் இடம்பெற்றக்கூடாது. மீண்டும் இது போல மரணங்கள் ஏற்படக்கூடாதுன்றதுக்காக தான் நம்ம இவ்வளவு போராடுறோம். இப்ப நம்ம பெற்றுக் கொடுக்கக்கூடிய நீதி இந்த மாணவிக்கு மட்டும் இல்லை, இவங்களுக்கு முன்னாடி மர்மமாக இறந்த பல மாணவர்களுக்கு கிடைக்கும் நீதியாகும். நன்றி, வணக்கம்.